சூரிய நமஸ்காரம் ஒரு அற்புதமான யோகாவில் சிறந்த பயிற்சி, சிறந்த யோகா என்று கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் தான். இந்த சூரிய நமஸ்காரம் 72 இந்த சூரிய நமஸ்காரம் 72 நாடி நரம்புகளையும் இயக்கி உங்களுடைய உள் உறுப்புகளை தாக்கம் ஏற்படுத்தி ஹார்மோன் நாளமில்லா சுரப்பிகளுடைய இயக்கத்தை சீர்படுத்தி உங்கள் உயிர்மைய சக்கரங்களை மேம்படுத்தி உடல் முழுவதும் ஒரு ஆற்றலையும் ஒரு ஆக்கமும் ஒரு ஊக்கமும் கழிவுகளையும் நச்சுக்களை நீக்குவதிலையும் உடம்பு பலப்படுத்துவதிலையும் புத்துணர்ச்சி தருவதிலையும் இதை விட சிறந்த ஒரு இயக்க நிலை ஆசனம் எதுவே இருக்க முடியாது. அப்போ சூரிய நமஸ்காரத்தை இப்போ நான் எப்படி செய்வது என்பதை நீங்கள் உணர்ந்து செய்யுங்கள். இந்த சூரிய நமஸ்காரம் இயக்கம், சுவாசம், எந்த பகுதியை கவனிக்கிறது, எந்த உயிர்மை சக்கரங்களை உணர்வது, அதோடைய பஞ்சபூத குணங்களை அவை ஆன்மீக மட்டத்தில் எப்படி இணைத்துப்பது என்ற அனைத்தையும் உள்ளடக்கியதான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சியை தினந்தோறும் செய்து வந்தால் அனைத்து விதமான உடல் மன ஆன்மா இயக்கங்களிலிருந்து உங்களை சீர்படுத்தி எதை இந்த யோகா அடையணுமோ அதை அடைய செய்கின்ற அற்புதமான பயிற்சி தான் சூரிய நமஸ்காரம். இப்போ தொடங்கலாமா? இப்போ சூரிய நமஸ்காரம் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். சூரியனை பார்த்துக்கலுங்க. பாலசூரியன் உதிக்கின்றார். முழுமையான ஆற்றலோடு பிராணசக்தியை நமக்கு அருள் பாவிக்கின்றார். ரிலாக்ஸாக இருங்க. இப்போ கால் சேர்த்து வச்சுக்கிட்டுங்க. 1 கையை உயர்த்தி ஸ்ட்ரெச் கொடுத்து கையை உயர்த்தி அப்புறம் மார்போடு கீழே கைகளை இறக்கி கும்பிட்டவாறு 1 2 கைகளை நீட்டி பின்பக்கமாக சாயுங்க. 3 முன்பக்கமாக குனிந்து கால்கள் மடக்காமல் பாதங்களை பிடித்து நெற்றி தரை தொடட்டும், நெற்றி முட்டி தொடட்டும். 4 வலது கால் எடுத்து இவங்க நீட்டி முட்டி ஒன்று மாற உயர்த்துங்க. 5 முன்கால் எடுத்து பின்கால் சேர்த்து குதிங்கால் படும்படியாக நல்லா இடுப்பை நல்லா உயர்த்துங்க. 6 முட்டியை ஊன்றி மார்பு தாழ்த்துங்க. 7 இடுப்பை தாழ்த்தி மார்பை உயர்த்திக்குங்க. 8 இடுப்பை உயர்த்தி தலை உள்ள கொண்டு போங்க. குதிங்கால் தரையை தொடட்டும்.
9. இடது கால் முன்னாடி கொண்டு வந்து முட்டி ஊன்றி மார்பை நிமிர்ந்து மேலே பாருங்கள். 10. பின்காலை முன்கால் சேர்த்து உங்கள் நெற்றி முட்டி தொடட்டும். 11. எழுந்து பின்பக்கமாக சாய்ந்து கொள்ளுங்கள். 12. மார்புக்கு கும்பிட்டவாறு கையை கொண்டு வாங்க. ரிலாக்ஸ். இப்போ இயக்கத்தை பார்த்துட்டீங்க. இப்போ எப்படி சுவாசத்தோடு பண்ணுறது பாருங்கள். ரிலாக்ஸ். 1. சுவாசம் வாங்கிட்டு கையை உயர்த்தி மார்பு பக்கம் கையை தாழ்த்துங்க. மூச்சு விட்டுட்டு. 2. சுவாசம் வாங்கிட்டு கை நீட்டி பின்பக்கம் சாய்ங்க. 3. சுவாசம் விட்டுட்டு முன்பக்கம் குனிந்து நெற்றி முட்டி தொடட்டும். 4. இப்போ இடது காலை மாற்றிங்க, இடது காலை மாற்றிக்கிங்க. முட்டி ஊன்றி மார்பு உயர்த்தி சுவாசம் வாங்கிட்டு மேலே உயர்த்தி பார்க்கணும். 5. சுவாசம் விட்டுக்கொண்டே முன்கால் பின்கால் சேர்த்து இப்போ உயர்த்துங்க. 6. இப்போ சுவாசம் அடைக்கணும். சுவாசம் அடைக்கொண்டே வெளியில் விட்டு அடைக்கொண்டே மார்பை தாழ்த்திருங்க. 7. இப்போ சுவாசம் வாங்கிட்டு மார்பை உயர்த்துங்க. 8. சுவாசம் விட்டுக்கொண்டே இடுப்பை உயர்த்துங்க. கழுத்தை உள்ள கொண்டு போங்க. 9. வலது கால் முன்னாடி கொண்டு போய் முட்டி ஊனி மார்பை உயர்த்துங்க. சுவாசம் வாங்கிட்டு சுவாசம் விட்டுக்கொண்டே. 10. நெற்றி முட்டி தொடுவதற்கு பாதத்தை குடி தொடுங்க, கால் மடக்க வேண்டாம். 11. சுவாசம் வாங்கிட்டு பின்பக்கமாக சாஞ்சுக்குங்க. 12. சுவாசம் விட்டுக்கொண்டே மார்புக்கு வந்துடுங்க. ரிலாக்ஸ். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு பண்ணும்போது வலது கால் பின்னாடி இருக்க மாதிரியே ஃபோர்த்தில் வந்து நாலாவதுல வலது கால் பின்னாடி இருக்கிற மாதிரி பண்ணிட்டோம். 4 9. ரெண்டாவது ரவுண்டில் இடது காலே 4லையும் 9லையும் இருக்க மாதிரி பண்ணிட்டோம். சுவாசத்தில் கவனிக்கும்போது அஞ்சாவது சுவாசம் உள்ளே வெளியே விட்டுருப்போம். அஞ்சாவதுல சுவாசம் வெளியே விட்டுருப்போம். ஆறாவது போகும்போது சுவாசம் வெளியே விட்டு அடக்கிய நிலையிலேயே ஆறாவதுக்கு போயிடணும். அப்போ அந்த ஏழாவது சுவாசம் வாங்கி வருவீங்க. அப்போ ஆறாவது வந்து சுவாசம் வெளியே விட்ட நிலையிலே இருப்பீங்க, அடக்கியிருக்கும். 5 சுவாசம் வெளியிட்டிருப்பீங்க, ஆறாவது அப்படியே சுவாசம் அடக்கியிருப்பீங்க, 7 சுவாசம் வெளியே வாங்குவீங்க. ரைட். இப்போ எந்தெந்த பகுதியில் இதை கவனிக்கணும்? இப்போ ரிலாக்ஸாக இருங்க.
இப்போ இடுப்பு பகுதி கவனிங்க. இடுப்பு பகுதி கவனிச்சிட்டிங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். 1, சுவாசம் வாங்கிட்டு கையை உயர்த்தி உச்சந்தலைக்கு போயிடணும். சுவாசம் விட்டுக்கொண்டே மார்புக்கு வந்துடணும். மார்பை கவனிங்க. 2, சுவாசம் வாங்கிட்டு கழுத்தில் கவனிங்க. 3, சுவாசம் விட்டுக்கொண்டே அடி வயித்தை கவனிங்க. 4, வலது பின்னாடி கொண்டு போங்க. சுவாசம் வாங்கிட்டு நெற்றியை கவனிங்க. சுவாசம் விட்டுக்கொண்டே கழுத்தை கவனிங்க. 6, சுவாசம் அடக்கிட்டு வயிற்றை கவனிங்க. 7, சுவாசம் வாங்கிட்டு அடி வயிற்றை கவனிங்க. 8, சுவாசம் விட்டுக்கிட்டு கழுத்தை கவனிங்க. 9, இடது முன்னாடி கொண்டு வாங்க. சுவாசம் வாங்கிட்டு நெற்றியை கவனிங்க. 10, சுவாசம் விட்டுக்கிட்டு அடி வயிற்றை கவனிங்க. 11, சுவாசம் வாங்கிட்டு கழுத்தை கவனிங்க. 10, சுவாசம் விட்டுக்கிட்டு மார்புக்கு வந்துருங்க. ரிலாக்ஸ் பண்ணி கவனிச்சு பாருங்கள். அப்போ உடலை இயக்கத்தை கவனிக்கணும், அடுத்து சுவாசத்தை கவனிக்கணும், எந்தெந்த பகுதியை கவனிக்கணும். அப்போ ரிலாக்ஸ் ஆகும்போது இடுப்புக்கு வந்துடணும். இப்போ பாருங்கள், அடுத்த ரவுண்டு நாலாவது வரும்போது இயக்கம், சுவாசம், பகுதி, சக்கரங்கள் இவ கவனிக்க போகிறீங்க. ரிலாக்ஸ் ஆகுங்க. இப்போ இடுப்பை கவனிக்கிறீங்க. மூலாதார சக்கரம். 1, சுவாசம் வாங்கிட்டு உச்சந்தலை சகஸ்கரா சக்கரம். சுவாசம் விட்டுக்கொண்டு மார்பு அநாகத சக்கரம். 2, சுவாசம் வாங்கிட்டு கழுத்து விசுத்தி சக்கரம். 3, சுவாசம் விட்டுக்கொண்டு அடிவயிறு சுவாசிஷ்டான சக்கரம். 4, இப்போ இடது காலை பின்னாடி கொண்டு போங்க. சுவாசம் வாங்கிட்டு நெற்றி ஆகினி சக்கரம். 5, சுவாசம் விட்டுக்கொண்டே கழுத்து பகுதி விசுத்தி சக்கரம். 6, சுவாசம் அடைக்கொண்டே வயிற்று பகுதி மணிப்பூரக சக்கரம். 7, சுவாசம் வாங்கிக்கொண்டு அடிவயிறு சுவாதிஷ்டான சக்கரம். 8, சுவாசம் விட்டுக்கொண்டு கழுத்து விசுத்தி சக்கரம். 9, வலது முன்னாடி கொண்டு வாங்க. சுவாசம் வாங்கிட்டு நெற்றி ஆகினி சக்கரம். 10, சுவாசம் விட்டுக்கொண்டு அடிவயிற்று பகுதி சுவாதிஷ்டான சக்கரம். 11, சுவாசம் வாங்கிட்டு கழுத்து விசுத்தி சக்கரம். 12, சுவாசம் விட்டுக்கிட்டு மார்பு அநாகத சக்கரம். ரிலாக்ஸ். இப்போ இடுப்பகுதி மூலாதார சக்கரம். இப்போ 7 சக்கரங்கள் உடலிலே இயக்கத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. அந்த 7 சக்கரம் எங்கெங்கே இருக்குங்கிறது நீங்கள் எதையாவது பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யூடியூப் பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அங்கங்கே அந்த மனசை கொண்டு போய் நிற்கலாம். சரி, இப்போ அடுத்து மூணாவது செட்டில் முதல் ரவுண்டு.
அப்போ இங்கே என்ன நினைக்கிறது அண்ணா, ஒவ்வொரு சக்கரங்களும் பஞ்சபூத அடிப்படையில் இயங்கிட்டு இருக்கு. பஞ்சபூத அடிப்படையில் இயக்கம் கொடுத்துட்ருக்கு. இப்போ பஞ்சபூதம் என்ன? பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இவற்றுக்கு ஆதாரமாக இயக்கமாக அறிவாற்றல், அந்த அறிவாற்றலுக்கு மூலமாக ஆதி இறைவன், இவற்றின் அடிப்படையை இயங்கிட்டு இருக்கு. இப்போ சக்கரங்கள் அடிப்படையாக நாம் குணங்களை பார்க்க போகிறோம். இப்போ ரிலாக்ஸ். இடுப்பு பகுதி, மணிப்பூர் மூலாதார சக்கரம், பூமி தத்துவத்தில் பொறுமையாக இருக்கின்றேன், இருக்கிறீர்கள். 1 சுவாசம் வாங்கிட்டு உச்சந்தலை சகஸ்கரா சக்கரம், வேறுபாடு அடையாத இறை உணர்வு. அப்படி சுவாசம் விட்டு மார்பு அநாத சக்கரம், காற்று தத்துவத்தில் குற்றங்குறை காணாதிருதல். 2 சுவாசம் வாங்கிட்டே கழுத்து விசுத்தி ஆகாய தத்துவத்தில் பாதிக்கப்படாத உணர்வு. 3 சுவாசம் விட்டுக்கொண்டே அடிவயிற்று பகுதி நீர் தத்துவத்தில் சுவாசிஷ்டான சக்கரம் ஏற்றுக்கொள்வது எதிர்பார்ப்பு இல்லாமல். 4 வலதுகால் முன்னாடி கொண்டு போங்க. சுவாசம் வாங்கிட்டு நெற்றி பகுதி ஆக்னி சக்கரம் பகுத்தறிந்து செயலாற்றுதல். 5 சுவாசம் விட்டுக்கொண்டே கழுத்து விசுத்தி சக்கரம் ஆகாய தத்துவத்தில் அரவணைத்துக் கொள்ளுதல். 6 சுவாசம் அடைக்கொண்டே வயிற்றுப்பகுதி மணிப்புர சக்கரம் சமநிலை உணர்வது. 7 சுவாசம் வாங்கிட்டு அடிவயிற்று பகுதி சுவாதிஷ்டான சக்கரம் நீர் தத்துவத்தில் ஏற்றுக்கொள்வது. சுவாசம் விட்டுக்கொண்டே 8 சுவாசம் விட்டுக்கொண்டே கழுத்து பகுதி விசுத்தி சக்கரம் சகித்துக் கொள்வது ஆகாய தத்துவத்தில். 9 இடதுகால் முன்னாடி கொண்டு வந்து சுவாசம் வாங்கிட்டு நெற்றி பகுதி ஆகினி சக்கரம் பகுத்தறிந்து செயலாற்றுவது. 10 சுவாசம் விட்டுக்கொண்டே நெற்றி அடிவயிற்று பகுதி சுவாதிஷ்டான சக்கரம் நீர் தத்துவத்தில் ஏற்றுக்கொள்ளுதல். 11 சுவாசம் வாங்கிட்டு கழுத்து பகுதி சித்தி சக்கரம் ஆகாய தத்துவத்திலே பாதிக்கப்படாத உணர்வு. 12 சுவாசம் விட்டுக்கொண்டே மார்பக பகுதி காற்று தத்துவத்தில் குற்றம் குறை காணாதிருதல். ரிலாக்ஸ். இடுப்பு பகுதி மணிப்புர மூலாதார சக்கரம், அங்கே பொறுமை அம்சமாக இருப்பது. இது குணங்களோடு நீங்கள் இருந்தால், இந்த குணங்களை வளர்த்து கொண்டால், இந்த உணர்வை மேம்படுத்தி கொண்டால், இந்த உணர்வு உலகத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இறைவனோட இணைந்து விடுவீர்கள். இப்போ இறைவனோட இணைந்த உணர்வில் செய்யப்போகிறோம். இயற்கையோடும் இறைவனோடும், இயற்கையோடும் இறைவனோடும் இணைந்த உணர்விலே இப்போது சூரிய நமஸ்காரம் செய்ய போகின்றீர்கள். ரிலாக்ஸ்.
ஜீவ ஆத்மாய சக்தியாகிய நான் 1 பரமாத்மாயாகிய சிவனோடு இணைந்து இவ்வுலகனைத்தையும் அன்பையே பறைசாற்றி. 2 ஆனந்தத்தை முழுமையாக அறிந்து. 3 முழுமையாக சரணடைந்து அகங்காரமெல்லாம் விட்டு விட்டு. 4 இடது கால் கொண்டு போங்க ஞானத்தின் தெளிவில். 5 ஆனந்தத்தை உணர்ந்து. 6 சமநிலையில் சமாதியாகி. 7 அகங்காரம் விட்டெழுந்து. 8 ஆனந்தத்தில் மூழ்கி. 9 வலது கால் முன்னாடி கொண்டு வாங்க ஞானத்தின் முதிர்ச்சியில். 10 பக்தியில் சரணடைந்து. 11 ஆனந்தம் என்றும் மேலோங்கியிருக்க. 12 உலகனைத்து அன்பையை பறைசாற்றி. ரிலாக்ஸ். சிவசக்தியாக வீட்டிருக்கின்றேன். பரமாத்மா அம்சத்திலே ஜீவாத்மா லயப்பட்டிருக்கின்றேன். ரிலாக்ஸ். ஓய்வு. இப்போ நீங்கள் சவாசனம் போயிருங்க. படுத்து முழுமையாக கவனித்து பாருங்கள். இந்த சூரிய நமஸ்காரம் மூலியமாக உடம்புல 72,000 நாடி நரம்புகளும் இயக்கி அந்த இயக்கத்திலே உங்களை முழுமையாக உணர்ந்து உடம்பு இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக பாய்ந்து எல்லா மண்டலங்களும் நாளமலா சுரபிகளும் சக்கரங்களும் இயக்கங்கள் மேம்பட்டு இயல்பாக ஓய்வாக தளர்வாக நீங்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உடம்புல எந்த இறுக்கமில்லாமல் தளர்வாக ஓய்வாக இருங்கள். ஒரு ஆழ்ந்த முழுமையான ஓய்வில் நிறைந்திருக்கின்றீர்கள்.
அனைத்து இயக்கங்களும் உணரப்படுகின்றது. உள்ளுறுப்புகள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்பட்டு பலப்படுத்தப்பட்டு புத்துணர்ச்சியோடு இருக்கின்றது. உங்களுக்குள் தெய்வீகமும் விண்காந்த ஆற்றலும் பிராணசக்தியும் உட்கிரகிக்கப்படுகின்றன. ஆரோக்கியமான உடல், சீரான பிராணன், நிறைந்த மனது, தெளிந்த புத்தி, ஆத்மாத்ம அனுபவத்திலே ஓய்வாக, தளர்வாக, நிறைவாக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள் உடலில் ஆரோக்கியம், சீரான பிராணன், நிறைந்த மனது, தெளிந்த புத்தி, ஆத்மாத்ம அனுபவத்திலே ஓய்வாக இருக்கின்றீர்கள். Relax, relax, relax. எழுந்து கொள்ளுங்கள்.